நடிகைகளை ஈஸியா டச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நிறைய பேருக்குள்ள இருக்கு.
ஆக்டர்ஸ் எப்படின்னா, it's like as if they are public problem. So what, I can touch you if I want.
So nithya menen இந்த மாதிரி பிரிவினை எல்லாம் பாக்குறாங்க, ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து சோசியல் மீடியால அந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. nithya menen இந்த ஒரு பேர் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமே அந்த நடிகை சொன்ன ஒரு விஷயம் தான். அதாவது nithya menen பார்த்தீங்கன்னா சமீபத்துல ஒரு நிகழ்வுல கலந்துக்கும் போது அவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்போ அவங்களுக்கு கேஷுவலா கை கொடுக்க வருவாரு. அப்போ அவங்க பாத்தீங்கன்னா எனக்கு கோல்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அவர் கை கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு நபர்கிட்ட கை கொடுத்து கேஷுவலா பேசுவாங்க. இதை பார்த்து பல பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதாவது nithya menen இந்த மாதிரி ஒரு பிரிவினை பாக்குறாங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு வீடியோக்கு வந்து பாத்தீங்கன்னா nithya menen சமீபத்துல கொடுத்த பேட்டியில ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க காமனா சொன்ன ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை நிறைய பேர் தொடர்ந்து விமர்சனமும் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்க விஜய் நிர்மல். இவங்க வந்துட்டு குழந்தை நட்சத்திரமா சினிமாக்குள்ள அறிமுகமாகி அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க தனுஷ் கூட சேர்ந்து நடிச்ச திருச்சிற்றம்பலம் திரைப்படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடினாங்க. முக்கியமா அந்த ஒரு படத்துல nithya menen நடிச்ச கேரக்டர் மாதிரி எனக்கு வந்து ரியல் லைஃப்ல ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பயங்கரமா வந்துட்டு அப்படி அந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாடினாங்க. nithya menen கேரக்டரை வந்து கொண்டாடினாங்க. அடுத்தடுத்து அவங்க நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருந்தாங்க. சமீபத்துலதான் ஒரு விழாவுல வந்துட்டு அவங்க கிட்ட ஒரு நபர் வந்து பேசுவாரு. அப்போ அவங்க கேஷுவலா அந்த நபர் கிட்ட பேசுவாங்க. அப்போ வந்துட்டு அவர் கை கொடுக்க வரும்பொழுது எனக்கு கோல்டா இருக்கு, அதனால என்னால கை கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க பண்ண ஆக்டிவிட்டியை வச்சு ஆடியன்ஸா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். அப்போ அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒரு நபர் வந்து கை கொடுக்க வருவாரு, அவர்கிட்ட கை கொடுத்து கேஷுவலா வந்து பேசுவாங்க. ஸோ nithya menen இந்த மாதிரி பிரிவினை எல்லாம் பாக்குறாங்க, ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து சோசியல் மீடியால அந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்குதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வைரல் ஆனதை தொடர்ந்து அப்படிதான் இதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா வந்து nithya menen ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல இந்த ஒரு வீடியோ பற்றி ஒரு விஷயமும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நடிகைகளை ஈஸியா டச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நிறைய பேருக்குள்ள இருக்கு.
ஆக்டர்ஸ் எப்படின்னா, it's like as if they are public problem. So what, I can touch you if I want.
முக்கியமா ஏதாவது ஒரு பொது வெளியில ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போறாங்க அப்படின்னா நடிகைகளா இருந்தா கை கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கட்டிப்பிடிக்க வருவாங்க. இந்த மாதிரிலாம் நிறையவே வந்து நடிகைகள் சந்திச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பெண் கிட்ட போய் உங்களால அப்படி கேட்க முடியுமா? கேட்டா அது மிகப்பெரிய பிரச்சனையாகும், வேற மாதிரி ப்ராப்ளம் போகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல. அப்ப நடிகைகள்னா மட்டும் என்ன சும்மாவா? இந்த மாதிரி ஒரு எண்ணம் நிறைய பேருக்குள்ள இருக்கு. அதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி nithya menen சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு பொதுவாகவே கை கொடுக்கறது பிடிக்காது. அது வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். முடியாத நபர்கள் கிட்ட தான் நான் கை கொடுப்பேன். அந்த மாதிரி தான் அந்த ஒரு வீடியோல நடந்ததே தவிர மற்றபடி யாருக்கு கை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்றது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதை பற்றி விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஒரு நார்மலா ஒரு பொண்ணுக்கிட்ட போய் "ஏய், கையை கொடுன்னு சொல்ல முடியாது. ஆனா you say to us, but நம்ம நோன்னு சொல்ல முடியாது. Should we say no? Should we say yes?
So இந்த ஒரு விஷயம் தான் சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் nithya menen சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு நிறைய பேர் ஆப்போசிட்டா வந்துட்டு ரொம்பவே கோபமா வந்துட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது சரிதான், அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்குங்க.